நீங்கள் வீட்டில் பல வகையான ரசங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. நான் இன்றைக்கி புதுவிதமான ரசம், அதாவது தக்காளி ரசம் நல்லா காரசாரமாக மல்லி விதையை யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு வைக்க சொல்லித்தர போகிறேங்க. Welcome to Athira Junction. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வித்தியாசமான முறையில் தக்காளி ரசம் செய்கிறதுக்கு நான் 5 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இதோட ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு நீங்கள் நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த தக்காளி பழம் வந்து எந்த அளவுக்கு கொதிக்கணும்னா நல்லா அந்த தோல்லாம் கலண்டு வர்ற அளவுக்கு நல்லா நுரைச்சி இந்த மாதிரி கொதித்து வரணும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து ஆற விட்டுறலாம். இதை வந்து ஆஃப் பண்ண உடனே நீங்கள் இந்த அரை நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அந்த சூட்டில் போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே அந்த சூட்டில் ஊறிட்டுருக்குங்க. அப்படியே தக்காளி பழம் நல்லா ஆறி வரவும் நீங்கள் கையாலேயே நல்லா மசிச்சு விடுங்க. உங்களால் எவ்வளோ மசிக்க முடியுமோ புளியோடு சேர்த்து நல்லா தக்காளி பழத்தை மசிச்சு வச்சுருங்க. இப்போது தக்காளி பழத்தை மசிச்சு வச்சாச்சு. ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சனால சாறு வற்றி இருக்கும். அதனால் கூட ஒரு 3/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் உள்ளே இருக்கிற அந்த தக்காளி பழத்தோல் புளி எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கைகளாலேயே நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துருங்க. மீதம் கொஞ்சம் விதைகள்லாம் இருக்கும். அதை இந்த மாதிரி வீட்டில் வடிகட்டி இந்த மாதிரி கண்ணு தட்டு மாதிரி இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் இந்த ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிற அந்த சின்ன சின்ன தோல் விதை எல்லாமே உங்களுக்கு தனியாக வந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு ஃபைனான சாறு வந்து கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். இதை அப்படியே டிஸ்போஸ் பண்ணிவிட்டு சாறை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ரசத்தை தாளிக்கிறதுக்கு 6 பல்லளவு ரசப்பூடு எடுத்து நான் போட்டிருக்கேன். ஒரு காம்பு கருவேப்பிள்ளையை எடுத்து நல்லா கழுவிட்டு அதை ஆஞ்சு அதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இடிங்க. இடிக்கும் போது உள்ளே வந்து கொஞ்சம் விரல்களை விட்டு நீங்கள் அடியில் இருக்கிறதெல்லாம் மேலே எடுத்து விட்டு கொஞ்சம் நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்து இடிச்சுக்கோங்க பூண்டையும் கருவேப்பிலையும். இப்போது ஒரு வடைச்சட்டியில் நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா காயமும் கொஞ்சம் போல் கடுகு போட்டு நல்லா அது பொரிஞ்சதும் அதோட கொஞ்சம் போல் தீட்டல் பருப்பு, அதாவது உளுந்தம்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை போட்டு அதுவும் நல்லா பொரியும் போது ஒரு 10 வெந்தயம் வந்து போட்டு அதையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க அந்த விழுதை வந்து அதில் சேர்த்துட்டு காரத்துக்காக நான் 2 மிளகாய் வத்தலை கிள்ளி போடுறேன். உங்களுக்கு காரம் ரொம்ப வேண்டாம்னா ஒரு வத்தல் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. வீடே மணக்கிற அளவுக்கு நல்லா நீங்கள் வதக்க வதக்க அந்த ஸ்மெல் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இப்போது நல்ல தரமான காயத்தூளை கொஞ்சம் நல்லா அதில் தூவிக்கோங்க. தூவி நல்லா வதக்கி விடுங்க.
இது நல்லா வதங்கவும் நம்ம சாறு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாறை வந்து இதில் சேர்த்துருங்க. பாருங்கள், நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்காம சாறு பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதையும் அதோட சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இப்போ காரத்துக்காக மேற்கொண்டு மிளகு சீரகம் பொடி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அப்படி இல்லைனாலும் ஒரு 10 மிளகு ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சு காரசாரமாக வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் அம்மியில் கூட நுணுக்கி போட்டுக்கலாம். இல்லை 5 மிளகு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவையான அளவு தூள் உப்பு முதல்லையே போட்டுருங்க. புளி ரசம் வச்சா நம்ம முதல்ல உப்பு போட மாட்டோம். இது தக்காளி ரசம் தான், புளி ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம். அதனால் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதை நல்லாவே கொதிக்க விடுங்க. ஏன்னா கம்மியாக கொதிச்சிச்சின்னா தக்காளி ரசம் சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், ஓரங்களில் ஒதுங்குற அந்த தக்காளி சாரோட இது வந்து எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு காரம் ரொம்ப கம்மியாக தேவைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு மிளகு சீரகம் போடாமல் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மல்லி விதை சேர்க்கவே இல்லை, இருந்தாலும் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அலாதியாக இருக்கும். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. நீங்கள் நல்லா கொஞ்சம் சளி பிடிச்சிருந்தாலோ இல்லாட்டி ஃபீவர் இருந்தாலும் இந்த மாதிரி தக்காளி ரசம் செஞ்சு சாப்பிடலாம். நான் ஒரு உள்ளங்கை அளவுக்கு மல்லித்தழை தண்டோடு வெட்டி போட்டிருக்கேன். கடைசியில் போடுறதுனால நம்மளுக்கு அது நல்லா ஒரு பச்சை வாசனையோடு நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியம். இந்த தக்காளி ரசத்தை அவசியம் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த லிங்க் எல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.